ப்ளீஸ் இது கொடுக்குறீங்களா எனக்கு?
ஆனா உங்களுக்கு இல்லடா தரமாட்டான்.
சூரி ஐஸ்வர்யா லட்சுமி நடிப்புல மாமன் படம் வர்ற பதினாறாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த படத்தோட ப்ரமோஷன் வேலைகள் இப்போ படக்குழு பண்ணிட்டு வராங்க. இந்த நிலையில ஒரு நபர் ஐஸ்வர்யா லட்சுமிக்கு மட்டும் சாக்லேட் கொடுத்ததுனால சூரி பண்ண அலப்பறைய பாருங்க மக்களே.
ஒரு
ப்ளீஸ் இது கொடுக்குறீங்களா எனக்கு?
ஆனா உங்களுக்கு இல்லடா தரமாட்டான்.
இருங்க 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 எனக்கு ஏய், இங்க பாரு, போட்டுருங்க. ஏய், இங்க பாரு. ஏய், இந்த பால் ரொம்ப மட்டும் இது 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 வெள்ளை இது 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 இது
அது இல்லைண்ணா புரியுது.
நான் அந்த மாதிரி எல்லாம் இல்ல.
Thank
கொடுக்கிறேன், நான் கொடுக்கிறேன், போயா போதுமா?
you, thank you.
Sharing is caring. Family pack பாருங்க, ஃபேமிலி
பாருங்க, அதான் பணத்துக்கு ஏத்த மாதிரி வாங்கிக்க பிரதர்.
ஃபேமிலி
நீங்க அப்படி வரீங்களா?
மேடம், நீங்க உங்களுக்கு ஸ்பைஸோட ஸ்வீட் பிடிக்கும் சொன்னீங்க அதுக்காக ஒரு இன்டர்வியூ நீங்க சொன்னீங்க. ஸோ உங்களுக்கு ஸ்பைஸ் ரொம்ப பிடிக்காது, ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும் சொன்னீங்க.
ஆமா.
எவ்வளவு கவனிச்சிருக்கேன் பத்தியா? எவ்வளவு வீட்டுல ஏதாவது கேட்டு இருப்பாங்க ரொம்ப நாளா.
சேஞ்ச் பண்ணி கொடுத்திருக்கியா?
மாமன் படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன பிறகு ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியில இந்த படம் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வாங்கும்னு எதிர்பார்க்கப்படுது.